சிலாங்கூர் மாநில அரசு வழங்கிய ஒரு மில்லியனை தனது தொகுதியில் மட்டுமே வழங்கிய கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தியாகோ இவரின் செயல்பாடு குறித்து பூஞ்சோக் முரளியும் கருப்பு கோபியும் பேசிக்கொள்ளும் உரையாடலை திசைகள் மக்களின் பார்வைக்கு வழங்குகிறது. ஆட்சிக்கு வருவதற்கு சோசலிசமும் ஆட்சிக்கு வந்த பிறகு முதலாளித்தவமாக இருப்பதுதான் ஹரப்பானின் இன்றைய அரசியலாகும். நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்கள் தானே? சொல்லுங்கள்.
இந்த விஷயம் எனக்கு தெரியாதே. இப்போ நீங்கள் சொல்லி தான் எனக்கும் தெரியும். இல்லைன்னா நானும் அப்ளை பண்ணியிருப்பேன். உசாவான் கட்சியில் சொல்லி ஒரு லோன் போட்டிருக்கலாம். தெரியாதே. யாருமே ஒன்றுமே இந்த பணம் கொடுக்குற விஷயத்துல மட்டும் என்கிட்ட கலந்து பேசிக்க மாட்டாங்க. ஆனால் பணம் பணத்தை இழந்துட்டாங்கனாக்கா என்கிட்ட உடனே வருவாங்க ப்ரைவேட்ல. பாக்குறீங்களா? இப்போ வந்த சுட சுட ஒரு கேஸு போன் அடிச்சு பேசினாங்க.
அது கூட பரவாயில்ல கருப்பு கோபி. இப்போ உசாவான் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு மில்லியன் ஒதுக்குனாங்க. ப்ரோக்ராம் முத்த உசாவான் இந்தியான்னு சொல்லிட்டு ஒரு மில்லியன் ஒதுக்குறாங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல, சிலாங்கூர் ஸ்டேட் கவர்மெண்ட்ல. அதுக்கு இன்சார்ஜா எஸ்கோ, முறைப்படி பார்த்தா எஸ்கோ வந்து கணபீரா அவர்கிட்ட தான் கொடுக்கணும். அவர்கிட்ட கொடுக்காம சார்ஜ் சந்தியோட கொடுத்தாங்க. அவர் என்ன பண்ணாரு தெரியுங்களா? அந்த ஒரு மில்லியனும் போர்ட் கிளாங்கில் இருக்கிற எல்லா என்ஜிஓக்கும் கொடுத்து முடிச்சிட்டாரு. போர்ட் கிளாங்கில், அதாவது அவரோட தொகுதியில் இருக்கிற என்ஜிஓ கொடுத்தாரு. அதில் ஒரு என்ஜிஓ என்ன என்ஜிஓ தெரியுங்களா? பெருசத்துவான் திருக்குறள் மன்றம். அதுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் கொடுத்து பெண்களுக்கு பிரைடல் செய்ய சொல்லி கொடுத்துருக்காரு. இதை நான் முந்தைய ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஏங்க, திருக்குறள் பெருசத்துவான் திருக்குறள் மன்றோட என்ன சொல்லுவாங்க வேலை என்னதுங்க? ஆ, பிள்ளைங்களுக்கு திருக்குறள் சொல்லிக் கொடுக்குறது, திருக்குறள் சம்பந்தமான சில விஷயங்கள் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் இவங்ககிட்ட காசை கொடுத்து பெண்களுக்கு பிரைடல் சொல்லி கொடுக்கணுமா? அப்ப உசாவனியோட காசை வந்து இந்த சார்ஜ் சந்தைக்கோ எவ்வளோ மிஸ் மிஸ்லீடிங் பண்றாரு. ஏங்க அது யாரும் கேட்க மாட்டீங்க? ஓ, அது பக்கத்தான். ஓ, அது செஞ்சா பரவாயில்ல. Okay okay. அதான் கருப்பு ஏமா நீங்க சொன்னீங்களே வேதமூர்த்தி எல்லாத்தையும் கூப்பிட்டு உக்காந்து பேசணும் அப்படின்னு, அப்பதான் இந்தியா என்ன மண் போல வந்து ஆரம்பிக்கணும்னு சொன்னீங்களே. அதே மாதிரி உசாவான் இந்தியாவுக்கு ஒரு மில்லியன் ஒதுக்குன்னா இந்த சார்ஜ் சென்டருக்கு என்ன செய்யணும்? சிலாங்கூர் உள்ள அத்தனை என்ஜிஓவும் கூப்பிட்டு உட்கார வச்சு தக்லீமாடு கொடுத்து நீங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். செஞ்சாரா கேளுங்க. போன் அடிச்சு கமக்கமா எடுத்துக்கிட்டு கமக்கமா அவங்களோட என்ஜிஓ ஒன்று கொடுத்துட்டு காசு அடிச்சிட்டாரு. அப்ப நம்ம நியாயமா பேசணும், எல்லாமே நியாயமா பேசணும். அந்த கருப்பு கோபி ஒரு சைடு நியாயமா பேசக்கூடாது. இது உங்களுக்கு தெரியலன்றீங்க. ஏன் அப்படின்னாக்கா நீங்க முழுமையா அதுல இல்ல, நான் அதுல இருக்கிறேன், எனக்கு தெரியும் எவன் என்ன திருட்டு வேலை செய்யறான், எங்க அவன் திருடுறான், இவன் என்ன பண்றான், அவன் என்ன பண்றான் எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு எல்லாம் கொடுத்துட்டு மெசேஜ் கொடுத்துருவாங்க, அவங்க கூட உள்ளவங்களே கொடுத்துருவானுங்க. அதனால தான் நான் இப்படி பேசுறேன். உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதனால தான் நீங்க அப்படி பேசுறீங்க.
ஆனால் சில பேர் ஜால்ரா போடுவாங்க. அந்த ஜால்ரா போடுறவங்க நம்ம ஒன்றும் சொல்ல முடியாதுப்பா. அந்த ஜால்ரா போடுறவங்க அந்த ஜால்ரா போட்டு தான் இருப்பாங்க, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, சரியா? ஆனால் நம்ம நியூட்ரலாக இருக்கணும்னாக்கா யார் தவறு செஞ்சாலும் தவறு தவறு தான் நம்ம சுட்டி காட்டணும்.
திசைகள் வலைக்காட்சி, மக்களின் மனசாட்சி. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள்.